ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க பல்வேறு விதமான சலுகைகளை வழங்கிட்டு வர்றாங்க. அந்த வகையில் இப்போ விவசாயிகளுக்கு 1,20,000 வரை மானியம் வழங்க போகிறாங்க. அது யார் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் விளைச்சலை அதிகரிக்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. அதன்படி தற்போது வேளாண் இயந்திரங்கள் வாங்க மானியம் கொடுக்குறாங்க. இது தொடர்பாக தமிழக அரசின் வேளாண்மை உழவர் நலத்துறை வேளாண் பொறியியல் துறை சார்பில் அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. வேளாண் இயந்திரமயமாக்குதலுக்கான துணை இயக்க திட்டத்தின் கீழ் விசை களையெடுப்பான்கள் மானியத்தில் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2 குதிரை திறன் முதல் 7.5 குதிரை திறன் கொண்ட இயந்திரம் வாங்க தமிழக அரசானது அதிகபட்சமாக 1.2 லட்சம் வரை மானியம் வழங்கி வருகிறது. 7.5 மற்றும் அதற்கு மேல் குதிரை திறன் உள்ள என்ஜினால் இயங்கக்கூடிய இயந்திரங்கள் வாங்க ஆதிதிராவிடர் பழங்குடியினர் பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு 70% அல்லது அதிகபட்சமாக 1,19,000 வரையும், ஆதிதிராவிடர் பழங்குடியினர் அல்லாத இதர பிரிவில் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு 60% அதிகபட்சமாக 1,02,000 வரையும் மானியம் வழங்கப்படுகிறது. சிறு குறு பிரிவில் அல்லாத ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு 50% அல்லது அதிகபட்சமாக 85% வரை வழங்கப்படுகிறது. இதர விவசாயிகளுக்கு 40% அல்லது அதிகபட்சமாக 68,000 ரூபாய் வரை மானியமாக வழங்கப்படுகிறது. இந்த மானியத்தை பெற நீங்கள் உங்கள் வட்டாரத்தில் இருக்கிற வேளாண் பொறியியல் துறையை அணுகலாம் அல்லது உழவன் செயலி மூலமாகவே அப்ளை பண்ணலாம்.